Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
K. Balachander இயக்கத்தில் 1975ஆம் ஆண்டு வெளியான அபூர்வ ராகங்கள் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாக உள்ள கூலி திரைப்படம் மூலம் தனது 50 வருட சினிமா வாழ்க்கையை நிறைவு செய்ய உள்ளார். இந்த நிலையில் ரஜினிகாந்த் பற்றி லோகேஷ் கனகராஜ் கொடுத்த பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரஜினி சாரிடம் முதலில் தான் ஒரு கமல் ரசிகர் என கூறிய போது அவர் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் படத்தின் டப்பிங் நடந்து கொண்டிருந்த போது தனது உதவியாளரிடம் பேசிய ரஜினி சார், லோகேஷ் தன்னிடம் கதை சொல்ல வரும்போதே கமல் சார் ரசிகர்னு தான் ஆரம்பிச்சாரு. அவரை நான் ஆடியோ லான்ச்ல பார்த்திருக்கிறேன் என சிரித்துக்கொண்டே ரஜினிகாந்த் கூறியதாக லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தனது குடும்பத்தில் அனைவரும் ரஜினி ரசிகர்கள், தான் மட்டும்தான் கமல் ரசிகர். சிறுவயதில் முத்து, படையப்பா படங்களை பார்த்து தானும் ரஜினி ரசிகராக இருந்ததாகவும், தொலைக்காட்சியில் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா பாடல் ஒலியும் ஒளியுமில் வரும்போதுதான் உனக்கு சோரே ஊட்ட முடியும் என தனது தாயார் தன்னிடம் கூறியதாக லோகேஷ் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் எப்போது கமல்ஹாசன் நடித்த சத்யா திரைப்படம் பார்த்தேனோ அப்போதிலிருந்துதான் கமல் ரசிகனாக மாறிவிட்டதாகவும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் குறிப்பிட்டுள்ளார். கமல்ஹாசனை பிடிக்கும் என்பதால் ரஜினிகாந்த் ஏதோ எதிரி என்றோ அவரை பிடிக்காது என்றெல்லாம் கிடையாது. கமல் சாரே தன்னிடம் ரஜினிகாந்தோடு படம் செய்யும் போது பொறுப்பாக கவனமாக படம் எடுங்கள் என அறிவுரை கூறியதாகவும் அதனையெல்லாம் நினைவில் வைத்துதான் கூலி திரைப்படத்தை தான் இயக்கியுள்ளதாக லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.